Welcome to studio news. வணக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தீவிரமாக வந்து ராமநாதபுரத்தில் பிரச்சாரம் பண்ணும்போது அவரோட தீவிர ஆதரவாளர் இருக்க புகழேந்தி எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தில் பார்க்கவே முடியல. ஸோ அவர் அதிருப்தியாகி திமுகவுக்கு போகிறதா வந்து ஒரு தகவல் வெளியாருந்துச்சு. பட் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு இன்ஃபர்மேஷன் வரல. பட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்ன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் நிற்காததுக்கு முக்கியமான காரணம், அவங்க சமூக ஓட்டு இருந்தாலுமே அங்கே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அகேன்ஸ்டாக வந்து ஓட்டு போடணுன்ற நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும் இந்த இட ஒதுக்கீடு விஷயத்தில். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் இருக்க முக்குலத்தோர் வாக்கு வந்து ஓபிஎஸ்க்கு அப்படியே கிடைக்கும். ஸோ அவங்க பாஜகவில் பார்த்தீங்கன்னா யார் நின்றாலுமே ஓரளவுக்கு வாக்கு வாங்க முடியும். அதே மாதிரி அங்கே மோடி நிப்பான்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி விட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக சாதகமாக்கணும், அப்போ அங்கே ஜெயிச்சே ஆகணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஏற்கனவே அமமுக அங்கே ஒரு லட்சம் ப்ளஸ் வாக்கு வாங்கியிருந்தாங்க. ஸோ ஓபிஎஸ் கரெக்டாக ஜெயிச்சிருவான்ற மாதிரி வந்து ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தாங்க. மிகப்பெரிய சூழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா உதயகுமார் வந்து அஞ்சு டம்மி ஓபிஎஸ் வந்து களமிறக்குனது. இதெல்லாம் நடந்தாலுமே ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்ன்றவர் நம்புறாரு அவர். ஸோ அது மட்டும் கிடையாது, ராமநாதபுரம் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, பாஜக மத்தியில் வந்துச்சுன்னா இப்போ இங்கேருந்து ஒரு எம்பி போனார்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லா நடக்கும்ன்ற மாதிரி வந்து அவருங்களும் நம்பிக்கை தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, ஓபிஎஸ் மூன்று டைம் முதலமைச்சர் இருந்தவர். ஸோ அவர் பண்ணுவார் நம்பிக்கை பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.